Hi all, welcome to Riya Talks. 2025 அப்போ வர தை அமாவாசை ஸ்பெஷல் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அமாவாசைகளில் ரொம்ப முக்கியமான அமாவாசை இந்த தை அமாவாசை. பல்வேறு சிறப்புகள் உள்ளது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றது இந்த தை அமாவாசை. சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றது. திருக்கடையூருக்கும் இந்த தை அமாவாசைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செஞ்சு மார்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது. அன்னை அபிராமி அபிராம பட்டருக்காக அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை காட்டியது. இது எல்லாம் நடந்தது திருக்கடையூரில் தான். இங்கே தை அமாவாசை விழாவாக, சிறப்பு விழாவாக எடுத்து அபிராமி அமாவாசை அவங்களுக்கு நிலவு காட்டி உற்சவமே நடைபெறுங்க. அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள். அமா அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் ஒன்று சேர்வது, வாசியா அப்படிங்கிறது வசிப்பது அப்படிங்கிறது பொருள். அதாவது அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் அப்படின்றத குறிப்பிடுவது. இந்த நாளை தான் அமாவாசைன்னு சொல்கிறாங்க. மாதத்தோட மத்தியில் வரும் திதியாக இந்த அமாவாசை இருக்குது. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்றது இந்த அமாவாசை. அதுலேயும் இந்த தை அமாவாசை பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை வந்து கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திதி அப்போ அமாவாசை எந்த மாதத்தில் வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசியில் வர்றது ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்குது. மற்ற நேரங்களில் அமாவாசை விரதம் இருக்க முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை முறையாக செய்யணும்னு சொல்லப்படுது. இதில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை. பித்ரு தோஷம் நீங்க, பித்ரு சாபம் நீங்க இந்த தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் நம்ம மேற்கொள்ளணும். ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆன்மாவானது உடலிருந்து பிரிந்து பரலோகத்துக்கு பயணம் துவக்குகிறது. அப்படி செல்லும்போது ஆன்மா ஃபஸ்ட்டு முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை அந்த லோகத்திலே தங்கி இருக்கும். இதற்கிடையில் இந்த பித்ருலோகத்தில் இருக்கிற ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையினால் அவங்களால எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்கு அவங்க முந்தைய வாழ்விடமான பூமிக்கே வருவாங்களாம். இங்கே அவங்களோட சந்ததிகள் அவங்களுக்கு வந்து முறையான மந்திரங்களை உச்சரித்து சடங்குகள், தண்ணீரும் எள்ளும் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து பசி நீங்கி திருப்தி அடைகிறாங்க. இதனால் மனமகிழ்ந்து தங்களுடைய சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்திட்டு போகுமா. தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு இருக்காம்.
ஒன்று தர்ப்பணம், திலாஹோமம், அப்புறம் பிண்ட தர்ப்பணம், இந்த மூணுமே செய்யப்படுவாங்க. இது வந்து இறந்தபோது செய்யப்படுற சித்த காரியங்கள் போலவே புனிதமாகும். முக்கியமாக நீர்நிலைகளுக்கு அருகில் செய்கிறது இதுக்கு ரொம்பவுமே விசேஷமானது. காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரகராஜ், திரிவேணி சங்கமம், கூடுதுறை இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு கொடுக்கறது வந்து விசேஷமானது. அன்னைக்கு தினம் முன்னோர்களோட பெயரால் தானம் அளிப்பதனாலே முன்னோர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சி அடையும். 2025ஆம் ஆண்டோட முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10க்கு துவங்கி ஜனவரி 29 புதன்கிழமை இரவு 7:21 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் 9 மணிக்கு மேலே பிறக்குது. இது ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால பெருமாளை வழிபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பான நாள் தான் அன்னைக்கு. புதன்கிழமை அன்னைக்கு 7:30 9 வந்து யமகண்டமாகவும் 12:01 வந்து பார்த்திங்கன்னா ராகு காலமாக இருக்கிறதுனால இது இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வந்து ரொம்பவும் சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் அப்படிங்கிறது கொடுப்பவங்க என்ன பண்ணணும்னா உச்சி காலத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவை அடுத்த ஸ்பெஷலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.